இன்றைக்கு ஜனங்களுடைய மனதை பிசாசானவன் ரொம்ப தெளிவா திருப்பி வச்சிட்டான். என்ன தெரியுமா? சர்ச்சுக்கு வா, உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். சர்ச்சுக்குள்ள வா, உனக்கு நன்மை கிடைக்கும். கிடைக்கும், நான் கிடைக்காதுன்னு சொல்லவே மாட்டேன். சர்ச்சுக்குள்ள வந்தா உங்களுக்கு பரிபூர்ண நன்மை உண்டு. இது நன்மையின் ஸ்தலம் தான், இது ஆசீர்வதிக்கிற ஸ்தலம் தான். ஆனா இந்த ஸ்தலத்தினுடைய தலையாய நோக்கம் என்ன தெரியுமா? நீங்க எப்படியாவது அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில கைவிடப்படாமல் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். பிசாசானவன் ரொம்ப தெளிவா ஜனங்களை வஞ்சித்து வச்சிட்டான். எப்படியாவது அவர்கள் ஆசீர்வாதத்தை கொடுத்தா போதும், சர்ச்சுக்குள்ள வா, காரு கிடைக்கும், வீடு கிடைக்கும், மாடி கிடைக்கும், உனக்கு வேலை கிடைக்கும். கிடைக்குங்க, அது இயேசு தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிறது. ஆனால் அதை நம்பி, அரசனை நம்பி யாரை கைவிட்டுற கூடாதா? ஆமா, இந்த சாதாரண உலக ஆசீர்வாதத்தை நம்பி எதை கைவிட்டுற கூடாது? இந்த இயேசுவை கைவிட்டுற கூடாது. கடைக்கு வாங்க போறது காய்கறி, தக்காளி, உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு அந்த மாதிரி வாங்க போவோம். கடைசியில வரும்போது என்ன வாங்கிட்டு வருவோம்? வெரி குட், அழகா சொன்னீங்க. என்ன? கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு வருவோம். நீங்க கருவேப்பிலை கொத்தமல்லியை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு உருளைக்கிழங்கு வாங்கின கத்திரிக்காயெல்லாம் அங்க வச்சிட்டீங்கன்னா, அப்ப இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நமக்கு தேவை கருவேப்பிலை கொத்தமல்லி தான். நமக்கு தேவையான பரலோக எண்ணமே கிடையாது. டெய்லி ஜெபிக்கிறீங்களா? இன்னைக்கு வந்தீங்கன்னா நான் உங்க கூட வந்துடணும் ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா எப்படியாவது நான் உங்க கூட வந்துடணும் ஆண்டவரே. இதற்காய் நீங்கள் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த எண்ணம் உள்ளவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்றேன், நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இவர்களே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இவர்கள் மட்டும்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க.